அன்பர்களே, பஞ்ச ஆரண்ய தலங்களிலே ஐந்தாவது தலம் பூளை வனம், இரும்பூளை எனப்படும் ஆலங்குடி ஸ்ரீ ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோவில் என்று சாம உபாகர்மா அந்த நாளிலே பார்க்கிறோம். இத்திருக்கோவில் கும்பகோணத்திலிருந்து நீடாமங்கலம் மன்னார்குடி சாலையில் கும்பகோணத்திலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பூளை செடிகள் வனமாக வளர்ந்திருப்பதனால் இரும்பூளை வனம், இரும்பூளை என அழைக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சோழ மன்னனால் இக்கோவில் கட்டப்பட்டது. திருஞான சம்பந்தர் தேவாரம் பாடிய திருத்தலம். சோழ நாட்டு தென்கரை தலங்களிலே இது தொண்ணூற்றி எட்டாவது தலம். விஸ்வாமித்திரர் வழிபட்ட தலம். திருப்பாற்கடலில் தோன்றிய ஆலகால விஷத்தை இறைவன் தனது கழுத்தில் அடக்கி தேவர்களை காத்த பிரானாக இங்கு உள்ளார். அதனால் இது ஆலங்குடி என பெற்றது. கவி காளிதாசரும் ஆலங்குடியானை ஆலாலம் உண்டானை ஆலங்குடியான் என்று யார் சொன்னார்? ஆலம் குடியானே ஆகில் குவலயத்தோர் எல்லாம் மடியாரோ மண்மீதினில் என்று பாடினார். இந்த ஊரில் விஷத்தால் எவருக்கும் எவ்வித தீங்கும் உண்டாவதில்லை. விஷத்தால் உண்டாகிய ஆபத்தை போக்கியதினால் சிவன் இங்கே ஆபத் சகாயேஸ்வரர் என பெற்றார். தங்களின் ஆபத்தை காத்த தேவர்கள் இறைவனுக்கு அமிர்தாபிஷேகம் செய்தமையினால் அமிர்த புஷ்கரணி தீர்த்தம் கோவிலில் சுற்றி அகழி போல உருவாகியது. கைலையில் பார்வதி தேவி பந்தாடுகையில் ஏதோ ஒரு குறிப்பால் தன்னை நிற்கச் சொன்னதாக நினைத்து சூரியன் நின்றுவிட்டமையினால் உலகம் ஸ்தம்பித்தது. அதனால் உமையம்மை தனக்கு உண்டான தோஷத்தை போக்கிக் கொள்ள இங்கு குழந்தையாக அவதரித்து வேதியரால் வளர்க்கப் பெற்று பின் சிவபெருமானை நோக்கி தவம் செய்து சோதி கவர்ந்த சிவனோடு அம்பாள் ஏலமார்குழலி இங்கே திருக்கல்யாணம் செய்து கொண்ட தலம். ஆகவே ஏலாள கம்பா என்று அழைக்கப்படுகிறாள் அவள். சுந்தரர் இந்த தலத்திற்கு வரும்போது வெள்ளத்தில் சிக்கிக்கொள்ள ஆபத் சகாயேஸ்வரர் அவரை ஓடமாக வந்து கரையேற்றி காட்சி தந்தார். அப்போது நிலை தடுமாறி பாறையில் மோதிய போது விநாயகர் அவரை காத்தமையினால் கலங்காமல் காத்த விநாயகர் என்று அவர் அழைக்கப்படுகிறார். குரு பரிகார தலம் இது. இந்த தலத்திலே சிவபெருமானே தட்சிணாமூர்த்தியாய் தேவர்களுக்கு உபதேசித்தார். எனவே தெற்கு கோட்டத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி சன்னதி சிறப்பானது. இவரை வியாழக்கிழமை தரிசிப்பது சிறப்பு. இவரே உற்சாக உற்சவராகவும் தேரில் பவனி வந்து அந்த தலத்திற்கு சிறப்பு செய்கிறார். இந்த தலத்தில் கிழக்கே பூவை வனம், பூவை வள ஆறு ஓடுகிறது. ஐந்து நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். உள்ளே நுழைந்தால் மேற்கு குடவ குறவரையில் கலங்காமல் காத்த விநாயகர் சன்னதி உள்ளது. உள்ளே நுழைந்தால் அம்பாள் ஏலவார்குழலி சன்னதி உள்ளது. இவள் கருணை கடல் தெற்கு நோக்கி நின்ற கோலத்திலே உள்ளாள். இரண்டாம் வாயிலை கடந்தால் சூரியன், உற்சவர், சுந்தரர் சன்னதிகள் உள்ளன. உள்பிரகாரத்தில் நால்வர் சூரியர், சோமேசர், குரு மோக்ஷேஸ்வரர், சோமநாதர், சப்தரிஷிநாதர், விஷ்ணுநாதர், பிரம்மீசர் ஆகிய ஏழு லிங்கங்கள் இங்கே உள்ளன. காசி விஸ்வநாதரும் விசாலாட்சியும் அகத்தியரும் உள்ளனர். ஆக்ஞா கணபதி, சோமாஸ்கந்தர், பெரிய விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், கல்யாண சாஸ்தா, சப்த மாதர்கள் முதலிய உற்சவ மூர்த்திகளும் இங்கு உள்ளன. சபாநாயகர் சன்னதியிலே திருமுறை கோவில் உள்ளது. உற்சவ தட்சிணாமூர்த்தி சனகாதி நால்வரோடு காட்சி தருகிறார். சுவாமி மகாமண்டபத்தில் நந்தி பலிப்பீடங்கள் உள்ளன. மகாமண்டப வாயிலிலே துவாரபாலகர்கள் உள்ளனர். கருவறையில் ஆபசகாயேஸ்வரர் கிழக்கு நோக்கி உள்ளார். மேற்கில் லிங்கோத்பவரும் வடக்கில் பிரம்மா துர்க்கையும் உள்ளனர். ஞானகூபம் எனப்படும் தீர்த்த கிணறும் உள்ளது. சுக்கிரவார அம்மன், சனீஸ்வரர், சப்தமாதா சன்னதிகள், வசந்த மகாமண்டபம் ஆகியவை உள்ளன. திருவிடைமருதூர் பரிவார தலங்களிலே இதுவும் ஒன்றாகும். சித்ரா பௌர்ணமி, சைப்பூசம், பங்குனி உத்திரம், குருப்பெயர்ச்சி, தட்சிணாமூர்த்தி தேர் விழா முதலியவை இங்கு நடைபெறுகின்றன. குருதோஷம், நாகதோஷ பயம், குழப்பங்கள் நீங்கிட, திருமணப்பேறு, கல்வியில் சிறந்து விளங்கிட இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். குருவருளும் திருவருளும் நல்கும் ஆலங்குடி அருள்மிகு ஏலவார்குழலி உடனாய ஸ்ரீ ஆபத்சகாயரை வழிபட்டு நாம் நல்லருள் பெறுவோமாக. இந்த ஐந்து தலங்களையும் ஒரே நாளில் தரிசிக்க வேண்டும். திருக்கருகாவூர் ஏதாவது முல்லைவனம் காலை உஷத்காலத்திலும், அவள் இவள் நல்லூர் அதாவது பாதிரி வனம் காலசந்தியிலும், அரித்வார மங்கலம் வன்னிவனம் இதை உச்சிக்காலத்திலும், திருக்கொள்ளம்புதூர் வில்வவனத்தை மாலை நேரத்திலும், ஆலங்குடி பூளைவனம் இங்கே அர்த்தஜாம பூஜையிலும் வழிபடுதல் வேண்டும். ஐந்து வனத்தலங்களையும் வழிபட்டு நாம் ஐஸ்வர்யங்களை பெறுவோமாக. ஓம் நம சிவாய.